சொல்லுவீங்க நான் வாங்கி கொடுத்த சட்டை தான் போட்டிருக்காரு சுயமரியாதை பாதிக்கும் விருந்துக்கு போக மாட்டேன் செல்வந்தர்களுடைய வீடுகளுக்கு விருந்துக்கு போக மாட்டேன் ஏன்னா விருந்து இங்க பக்கத்தில் போட்டா இருந்து என்னை பத்தி என்ன செய்வாங்க நம்ம கூட சோறுங்க காட்டுவாங்க அதெல்லாம் எனக்கு பிடிக்காது சுயமரியாதையை நாங்கள் அவ்வளவு பேணிக்கிட்டு இருக்கிறோம் அப்ப இது எவன்டையாவது வாங்கினா ஒருத்தர் யாரெல்லாம் சொல்ற யாருன்னு பாத்தீங்கன்னா நீக்கப்பட்ட ஆளுக்க தலா ரஹிங்கிற ஆளுக்கு வேலை கூப்பிட்டேன் இதில் போட்ட எல்லாமே நான் கேட்டுருக்குறேன் என் மீது சொல்கிற குற்றச்சாட்டை நீ சொல்லலப்பா காட்டி கொடுத்தேங்கறியாப்பா என்னப்பா காட்டி கொடுத்து நிரூபிக்கவா யாரை காட்டி கொடுத்து எல்லாம் கேட்டது தான் அப்போ நான் தான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்றேன் கூப்பிடுறேன் சம்மந்தப்பட்ட ஆளுக்கு வந்து என்கிட்ட பேசணும் கேட்டால் ஒரு டைலாக் வச்சுருக்கேன் எதுக்கு எடுத்தாலும் வேலை கூப்பிட்றான் எதுக்கு எடுத்தாலும் என்னைத்தானே கருவம் வைக்கிறது நான்தான் கூப்பிட்றேன்னு செய்யறது என்னை மாதிரி யார் மீது இருந்தாலும் பளி சுமத்தப்படுகிறது என் மீது பளி சுமத்தப்பட்டா நான் நிற்காம வேற எப்படி நிற்கிறது இது இப்படி கூப்பிடாம வேறு எப்படி தான் நிற்கிறது அவன் சொல்லி விட்டார் ஏற்றுக்கிறேன்னு வேறு எப்படி தானே மறுக்கிறது எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் நான் எங்களும் கூப்பிட்றேன் என் சம்பந்தப்பட்டது கூப்பிடுறேன் என் கொழுக்கட்டம் வந்து கூப்பிட்றேன் தனிப்பட்ட விஷயத்தை நான் கூப்பிடுறேன் அப்போ எல்லாம் யார் இவங்களாம் நீக்கப்பட்டவர்கள் அவங்களுடைய இந்த சேர்ந்து இருக்கும் பொழுது என்ன சொல்கிறேன் எல்லாரும் சேர்ந்து இருந்து சில செஞ்சிருப்போமே அதெல்லாம் நான் சொல்ல அப்படியே அப்படி ஆளுக்கும் தான் இருக்கலாம் அப்போ அதனால இதையெல்லாம் அறிவிப்பாளரை வச்சு அவர் போட்டிருக்காரு இது ஒரு தகுதி இருக்கா இதுதான் ஒரு அறிஞருடைய நிலையா என்னை டேமேஜ் பண்ணுறதுக்காக வேண்டி என்னுடைய எங்கள்லாம் நீக்கப்பட்டு நல்ல வேலைக்கு இது எட்டு வருஷம் முந்தைய எழுதிட்டார் இப்போ எழுதிட்டுலான்னு வைங்க இன்னும் சில பேர்லாம் வருவாங்க அது யார் உங்களுக்குலாம் தெரியும் அந்த சில பேரெல்லாம் போட்டுக்கிட்டு செய்வார் அவங்க என்னதான் சொல்லியிருப்பாங்க எல்லாத்தையும் போட்டு எழுதியிருப்பார் அட ஒரு இருந்து வெளியே போய் எனத்தையா சொல்லுவான் எது உண்மைன்னு உங்களுக்கு தெரியாது ஒரு வேளை உங்களுக்கு சந்தேகம் தான் அதை வரலாம் அப்போ நீங்கள் என்ன செய்யணும் சொல்கிறாங்க இவங்க என்ன பதில் சொல்லியிருக்கிறாங்க இந்த தரப்புல கேட்கணும்ல விவாதத்தை கூப்பிடுறாங்க ஏ மறுக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியணுமா இல்லையா விவாதிக்க கூப்பிட்டு மறுத்துட்டாங்கன்னா நிரூபிக்க வரலன்னா இது வந்து பொய்யை நம்ம எளியக்கூடாது இது ஒரு மனுஷனை போடுறதுக்கு இவங்க சரியான தகுதியானவர்கள் இல்லை அப்படின்னு நினைக்கணுமா இல்லையா அப்போ இது ஒரு விஷயம் இதெல்லாம் சொந்த விஷயத்துக்கான சொல்லிடுறேன் என்னை பற்றி சொன்னதுக்காக வேண்டிய அதனால் இவர் வந்து திட்டமிட்டு தான் இவ்வளவு சொல்கிறார் அல்லது ஒன்று சொல்கிறேன் இப்போவும் சொல்கிறேன் ஒன்று வேணாம் நாளை ஒரு நாள் டைம் இருக்கிறது அவர்கள் வந்து விமானத்தில் வரக்கூடியவர்களாக இருந்தால் கூட்டிகிட்டு வாங்க நாங்கள் தௌகமாக செலவு ஏற்றுக்குறோம் இந்த அவர் யார் யார் சொன்னால் பேரப்பட்டுருக்கீங்கல்ல நீங்கள் முன்னாடி நிற்பாட்டுங்க என் முன்னாடி நிரூபிக்கணும் என் முன்னாடி அந்த குற்றச்சாட்டை சொல்லணும் நிரூபிக்கணும் ஆதாரத்தோடு அதே செய்ய யார் பேரெலாம் போட்டிங்களோ என் முன்னாடி வந்து சொல்லட்டுமே அதே மாதிரிங்க இப்போ நஜாத்தில் சம்பளம் வாங்கலை நேரப்புற சம்பளம் வாங்கிக்கிட்டாரு சம்பளம் வாங்கலைன்ட்டு எழுதும்போது வாங்கலைங்க கெஞ்சி நீ வாங்கி தான் அது மட்டும் போட்டுட்டாங்க நீங்கள் வந்து உங்கள் செலவழிக்கிற உங்களுக்கு வசதி இல்லை நீங்கள் பிடிவாலும் பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து பிரம்பழ பின்னாடி கொடுத்தாங்க வாங்கினேன் வாங்க எழுதுனேன் அன்னைக்கு வாங்கி என்னைக்கு எழுதுனேனா அன்னைக்கு வாங்க வாங்கல அன்னைக்கு அதுக்கு வாங்கினேன் அப்ப என்க்கு எழுதுனேனும் அன்னைக்கு வாங்கலைதான் அப்புறமேலு கொடுத்தாங்க அதை வாங்கிக்கிட்டேன் அதுக்கு பிறகுதான் இந்த மாதிரி பணிகளுக்கும் வாங்கக்கூடாது இந்த உணர்வில் எழுதுனே நான் வாங்குறது இல்லை மகசாவளி பாடம் நடத்துனேன் அதுக்கு நான் வாங்க மாட்டேன் இன்னைக்கு உள்ளதுல ஜமாத்திலிருந்து எங்களுக்கு எந்த சம்பளமும் கிடையாது எந்த ஒரு அனுகூலத்தையும் இன்னும் சொல்லப்போனால் வரக்கூடிய நிதியை கூட நாங்கள் பல கோடிக்கு வரவு செலவு பண்ணுகிறோம் அல்லாவுடைய அருளால் நான் தொடமாட்டேன் இந்த ஜமாத்தில் பணம் பணத்துக்கு எந்த தொடர்பும் வாய்ப்பு கொள்ளவே மாட்டேன் அதெல்லாம் பொருளாளர் அவங்க பார்த்துக்குருவாங்க என்னோட கருத்து கேட்பாங்க சொல்லுங்க அவ்வளவுதான் கையாள கையாளுவதே கிடையாது இன்னும் சொல்ல போனால் இதெல்லாம் எனக்கு சுமையாக இருக்குது என்னை விட்டுருங்க தேவையான இடத்துல கூப்பிடுங்க நான் வரேன் ஆளுக்கெல்லாம் உருவாயிட்டாங்க என்று நான் ஒரு வியாபாரியைக்கு போயிட்டேன் நான் ஒரு பழையபடி பழ இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி இருந்த மாதிரி நான் ஒரு வியாபாரியாக போயிட்டேன் இதில் எல்லாம் சம்பாதிக்கிறேன் இதில் உட்காந்துருந்துருப்பேன் என்னுடைய தேவைகளுக்கு நிறைய இருக்கிறது நான் வாங்க விரும்பலை நான் உழைத்து சாப்பிட விரும்புகிறேன் என்று நான் உழைப்பாளியாக அன்னைக்கி இருந்து என்னென்ன வேலை செஞ்சிடணும் ஜாமான் அடுப்புவது எடுப்பது போகிறது கூட்டுவது பெருக்குவது கடை அந்த வேலையில் வரைக்கும் நான் செய்வேன் எனக்கு வக்கம் கிடையாது தாவூத் நபி அவர்கள் உழைத்து சாப்பிட்றலாம் இருந்தாங்க அதை விட சிறந்த சாப்பாடு அவர்களை சாப்பிட முடியாது என்கிற வகையில் நான் அதில் போய் இருக்கிறேன் அதனால் வந்து எனக்கு போய் பணம் இருந்தால் நீங்கள் யாரும் பல்லு போ நாக்கில் பல்லு கூட சொல்ல முடியாது அடிச்சு பெருமையாக நான் சொல்லுவேன் நீங்கள் கூட நாங்கள் உங்களுக்கு தான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க உங்களால் நிறைய கூட்டங்கள்லாம் வருது நிறைய சம்பாதிக்கணும் நீங்கள் சொல்லிட்டீங்க அதுக்காக தான் பேசுகிறீங்கன்னு ஒத்துக்கிட்டீங்க நன்றிலாம் தெரிவிச்சிட்டீங்க எங்கள் அமைப்பில் அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க சரியா